யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சோதிரெட்ணம் சிவயோகம் அவர்கள் 28/11/2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுவாமிநாதன் சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ஐயம் பிள்ளை கதிரமலை ஆகியோரது பெறாமகளும், காலம் சென்றவர்களான செல்லையா சின்னாச்சி பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற சோதிரட்னம் அவர்களின் அன்பு மனைவியும், பஞ்சாட்சரம், சாவித்திரி, சுகந்தன், சிவனேசன், செல்வமலர் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கிருஷ்ணகுமாரி, காலம் சென்ற ஸ்ரீகாந்தன், கங்காதேவி, சுகந்தி, கேதீஸ்வரன் ஆகியோரும் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான முத்துச்சாமி, சிவபாக்கியம், வள்ளிப்பிள்ளை ஆகியோரின் அன்பு சகோதரியும், துஷ்யந்தன், விஜயந்தன், ஷாலினி, இலக்கியா, சஞ்சய், ராகுல், ரதீஷ், கவின், சயனி, சயந்த் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், ரிஷான், ஆபியன், அமிலா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.